நானன்னே நானன்னே நானே நன்னை நானன்னே நானன்னே நன்னன்னா.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோ தன்னன்னா.
வேள்வி மலைக்கரசன் சிற்றூரன்னில் வேடுவரன் மனையோர் நன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
வேள்வி மலைக்கரசன் சிற்றூரன்னில் வேடுவரன் மனையோர் நன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
வாரும் வாருவம் அண்ண மாறே நம்மள் வள்ளி கிழங்கெடுப்போம் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
வள்ளி கிழங்கெடுப்போம் அந்த நல்ல கிளுங்குழி தன்னிலே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
கார்மொழி காட்சிரையாம் வீரச்சத்திர கனிகள் ராஜம் மொழிக தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
பொல்லாங்கு செய்ததினால் பெண் குழந்தை இல்லாமல் போனதன்ன தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
கல்கட்டு முனிவர்களும் தாவம் செய்ய காட்டுக்கு போயினரே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
தானவனந்தனிலே முனிவர்க்கு மோகம்
போடு.
அப்படி
பெருகிடவே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
மோகம் முனிவர் கண்டார் அந்த நல்ல மானை பிடித்தணைந்தார் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
மானின கர்ப்பத்திலே பெண் குழந்தை உற்பத்தியாக கண்டார் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
வள்ளிக்கொடி நடுவே பெண் குழந்தை துள்ளி அழுக கண்டார் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
மக்கள் கூறவர்களும் அந்த நல்ல திக்குள்ள வேடர்களும் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
மந்துராஜனிடமாகவே நின்று நங்கை மோகனிடத்தில் சொல்லவே.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
மந்துராஜனிடமாகவே நின்று நங்கை மோகனிடத்தில் சொல்லவே.
தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
மக்கள் கூறவர்களும் அந்த நல்ல திக்குள்ள வேடர்களும் தன்னல்ல.
பாப்பா. தானன்னே நானே நன்னே தானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னன்னா.
நானல்லே நானல்லே நானே நன்னை நானல்லே நானல்லே நன்னல்ல.
அப்படி
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னோ தன்னன்னா தகதிகளாம் திகதிகளாம் தாதாதைய தையத்தோம் தை.
சூப்பரா.
வள்ளிக்குழியில பெண் குழந்தை அது எடுத்துட்டாங்க,
ஆ
ஆ
ஆஹா, கிடைச்சிருச்சு.
கையில் ஏற்றியாச்சு.
ஆ,
ஆ
சந்தோஷமாச்சு ராஜாவுக்கு.
ஆ
அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம்.
ஆ ஆ நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், குழந்தை எடுத்து ஒரு மூணு மாதம் ஆன பின்னால் புள்ளா கோயிலுக்கு போய்
ஆ ஆ ஆஹா, ஆமாம்
ஆ ஆ
சொந்த பந்தத்தால் கூப்பிட்டு ஒவ்வொரு மூணு ரூபாய் மிட்டாய் எல்லாத்துக்கும் கொடுத்து
ஆமாம், ஆ கொடுத்து
ஆ ஆமா
பேர் வைப்போம்.
பேர் வைப்போம்.
இது ராஜா பரம்பரை
ஆ
ஆமாம்.
ஆச்சா.
ஆ
ஆ
அதனால பட்டம் பரிவாரத்தோட
ஆ
ஆ ஆ ஆ
போய் பேர் வைக்கிறாங்க.
ஆஹா,
எப்படி வைக்கிறாங்க தெரியுமோ?
ஆ
தானே நானே நானா தன்னே நானா நன்னே நானே நானே நானா
தையா தானே நானே நானா தனனே நானா தன்னே நானானே நானே நானா.
தானே நானே நானா தன்னே நானா நன்னே நானே நானே நானா.
தையா தானே நானே நானா தனனே நானா தன்னே நானானே நானே நானா.
ஐயா காட்டில் ஒரு குழந்தை தன்னை மானே தகிதோம் தேனே நாமல் கண்டெடுத்து கொண்டு வந்தோமானே.
ஏய் பல தையா தானே நானே நானா தனனே நானா நன்னே நானானே நானே நானா.
ஐயா குழந்தை தன்னை கண்டுடானே மானே தகிதோம் தேனே அங்கே கூடி எங்கே சென்றார் அடிய மானே.
ஆஹா,
தையா தானே நானே நானா தனனே நானா தன்னே நானானே நானே நானா.
ஐயா குழந்தை தன்னை கண்டுடானே மானே தகிதோம் தேனே
அப்படியே பல
அப்படி.
அங்கே கூடி எங்கே சென்றார் அடிய மானே.
தையா நானே நானே நானா தனனே நானா தன்னே நானானே நானே நானா.
அக்கமார தங்கையாரே மாறும் தகிதம் தேனே இந்த அருமையான பெண் குழந்தையை பாரோ.
தையா நானே நானே நானா தனனே நானா தன்னே நானானே நானே நானா.
குழந்தை தன்னை கண்டுடானே மானே தகிதம் தேனே அங்கே கூடி எங்கே சென்றார் அடிய மானே.
ஆஹா ஓஹோ,
தையா நானே நானே நானா தனனே நானா தன்னே நானானே நானே நானா.
குழந்தை தன்னை மடிமேல் வைத்தாள் தகிதம் தேனே அவள் கூசாமல் முத்தமிட்டாள் மானே.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
வள்ளி என்று பெயரும் வையடிமானே தகிதம் தேனே நாமல் வரிசையுடன் நாம் அழைப்போம் கூடி.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
ஐயா பெருகா வள்ளி என்று தானே தகிதம் தேனே நாமல் பிரியமுடன் நாம் அழைப்போம் கூடி.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
ஓடு பாலமா. ஐயா பெருகா வள்ளி என்று தானே தகிதம் தேனே நாமல் இருவருமாய் போய் பார்ப்போம் கூடி.
ஐயா தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
ஹலோ கை எடுங்களாடி கொண்டு போவோமானே தகிதம் தேனே நாமல் இருவருமாய் போய் பார்ப்போம் கூடி.
தானே நானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
இறக்கி விடடி நடக்கிட்டடி மானே தகிதம் தேனே இங்கே இருக்கிட்டடி செய்தி சொல்வோம் வாரோ.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
அவள் அன்னம் போல நடை நடந்தாள் மானே தகிர்தம் தேனே இந்த அருங்கிளியாள் வள்ளி அம்மை தானே.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
எடுங்களாடி கொண்டு போவோமானே தகிர்தம் தேனே இங்கே இருக்கிட்டடி செய்தி சொல்வோம் வாரும்.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
ஐ ஐயனார மெய்யனார சாமி தகிர்தம் தேனே இந்த அதிசயத்தை கண்டு வந்தோம் நாமே.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
ஐ எடுங்களாடி கொண்டு போவோமானே தகிர்தம் தேனே இங்கே இருக்கிட்டடி செய்தி சொல்வோம் வாரோ.
தானே நானே நானா தனனே நானா தன்னே நானே நானே நானா.
ஐ தான நன்னே நான நன்னே நான தனனே நானா நன்னே நானே நான நன்னே நானா.
நானே நானே நானா தன்னே நானா தன்னே நானே நானே நானா.
ஐயா.
ஐயா தகதிகதாம் திகதிகதாம் தாதாதைய தையத்தோம்.
திகதிகதாம் தையத்தோம் தை.
Hello hello.
நன்றி நன்றி.